சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அன்று எம்.ஜி.ஆர் இன்று விஜய், செங்கோட்டையன் புதிய முடிவு. இதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்பு நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடன் விஜய் படம், செங்கோட்டையன் அலுவலக பேனர் மற்றும் காரில் தவெக கொடி இருப்பதன் மூலமாக அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட அமைச்சர் முன்னாள் அமைச்சர் கே. ஏ. செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் தவெக தலைவர் விஜய் முன்னணியில் நேற்று கட்சியில் இணைந்தார். இந்த அரசியல் மாற்றத்தை தொடர்ந்து அவரது சொந்த மாவட்டமான ஈரோட்டில் உள்ள அவரது அலுவலகத்தின் இதனையடுத்து பார்க்கும்பொழுது தோற்றத்தில் அதிரடி மாற்றங்கள் செயல்பட்டிருப்பதாகவும், ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள செங்கோட்டையனின் அலுவலகத்தின் முன்புறம் புதிய பேனர் வைக்கப்பட்டுள்ளது. புதிய பேனரில் அதிமுகவின் முன்னாள் தலைவர்களான எம்பி அதாவது எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆகியோரின் படங்களுடன் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் படமும் இடம்பெற்றுள்ளது. தவெகவில் தனக்கு வழங்கப்பட்ட மாநில நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர், கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர் ஆகிய புதிய பதவிகளையும் செங்கோட்டையன் தனது பெயருடன் சேர்த்து போட்டிருக்கிறார். மேலும் செங்கோட்டையன் என்ற பெயரும் தவெக கட்சி கொடி வண்ணத்தில் எழுதப்பட்டுள்ளது. அலுவலக பேனர் மட்டுமின்றி செங்கோட்டையன் தனது காரில் புதிய மாற்றத்தை செய்திருக்கிறார். அவர் தனது காரில் இருந்த பழைய கொடியை நீக்கிவிட்டு தமிழக வெற்றிக் கழக கொடியை மாற்றியுள்ளார். தனது தவெகவில் இணைந்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் தனது அரசியல் நிலைப்பாடு குறித்து பேசியிருக்கிறார். இதனை மேம்படுத்தும் விஷயமாக அதிமுகவை எம்ஜிஆர் தான் எனக்கு அடையாளம் காட்டினார். ஐம்பது ஆண்டுகளாக வரலாற்றில் ஏற்றத்தாழ்வாக இருந்த நிலையில் இப்போ கிடைத்திருக்கக்கூடிய பதவி கூட இல்லாத நிலை இருக்கிறது. எங்கும் மூன்று அதாவது கூறுகளாக பிரிந்த போது அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். ஆனால் அந்த கருத்துக்களை செயல்படுத்த இயலவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். இன்று திமுக அதிமுக இரண்டும் ஒன்றாக இருந்துதான் பணியாற்ற வேண்டும் என்பது ஒரு செயல்பாடாக இருந்தது. தூய்மையான ஆட்சியை நடத்துவதற்கு ஒருவர் தேவை என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டு ஏற்படுத்தி இருக்கிறது. மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி மற்றும் மக்கள் மனதில் விஜய் இடம் பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனித ஆட்சி உருவாகும் வகையில் விஜய் வெற்றி பெறுவார் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு நடந்து கொண்டு இருக்கிறது. மாபெரும் புரட்சி உருவாகி வெற்றி என்ற இலக்கை எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்றும், இதனையடுத்து எம்.ஜி.ஆர் காலம் முதல் அதிமுகவில் அரை நூற்றாண்டு காலம் செயல்பட்டு வந்த மூத்த தலைவர் செங்கோட்டையன் இந்த திடீர் கட்சி மாற்றம் தமிழக அரசியலில் பெரும் இதுவாக எழுச்சியாக இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான சூழல் மாறுது அப்படின்னு. நம்ம சேனலுக்கும் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.